கடைசி நேரத்தில் தொகுதி பங்கீடு செஞ்சு selection process of the candidate ஒரு பின்னடைவு ஏற்படுகிறது. அதனால் முன்கூட்டியே நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு களத்துக்கு போகணுன்றதான் எல்லாருடைய விருப்பம்.
இங்க கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு விரிசல் ஏற்பட்டு விட வேண்டும் அப்படிங்கிறத மனதில் வைத்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சிலர் பேசும்போது அது தொடர்பா ஏன் கட்சியினுடைய தேசிய தலைமை எதுவும் எதிர்வினை ஆற்றாம இருக்கிறாங்க? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, கூட்டணி முடிவெடுக்கிறதுலயே காங்கிரஸ் ரெண்டா பிரிஞ்சிருக்கு தமிழ்நாட்டுல அப்படிங்கிறாங்க.
அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய கனவு எப்படியாவது பிரித்து வெளியே அனுப்பிடலாமா?
விஜய் இந்த தேர்தலில் திமுகவுக்கோ கூட்டணி கட்சிகளுக்கோ ஒரு சவாலா இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க?
சொல்ல முடியாது. Anything will happen.
News18 Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு selvaperunthagai அவர்கள். உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்பாக அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் தளத்துல பேசப்பட்டுக்கிட்டே வருது. தற்போதைய சூழல்ல என்னதான் நடக்குது?
ரொம்ப நல்ல முறையில் நடந்துட்டு இருக்கு. வருகின்ற 22ஆம் தேதி மீண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தையை பற்றி தொடங்க இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், எங்கள் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி அவர்கள் ஒரு நல்ல முடிவை இந்த தேர்தலில் எடுப்பார்கள்.
டெல்லியில ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலையும் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கலாம். அதுல பேசப்பட்ட விஷயங்கள் என்னவாக இருந்தது? பிரதானமா கூட்டணி தொடர்பா என்ன முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு?
கூட்டத்தில் புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட தலைவர்களுக்கு பயிற்சி முகாம், ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடந்தது. தலைவர் ராகுல் காந்தி பேசினார், தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசினார், எங்களுடைய இன்சார்ஜ் திரு கிரீஷ் சோடங்கர், திரு வேணுகோபால்ஜி அவர்கள் அனைவரும் பேசினார்கள். அதற்கு பிறகு தமிழ்நாட்டு தேர்தலை எப்படி நடத்த வேண்டும் என்பதை பற்றி ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. பாஜகவிற்கு ஒருபோதும் தமிழ்நாட்டு மண்ணில் இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதை, இந்தியா கூட்டணி எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதை நாங்கள் ஆய்வு நடத்தினோம். அதற்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திக்கும் பொழுது பீகார் தேர்தலில் ஏற்பட்ட அனுபவம், ஜார்க்கண்ட் தேர்தலில் ஏற்பட்ட அனுபவம், மகாராஷ்டிரா தேர்தலில், ஹரியானா தேர்தலில் சில அனுபவங்கள் எல்லாம் இருக்குது. என்னென்னா, கடைசி நேரத்தில் தொகுதி பங்கீடு செஞ்சு selection process of the candidate, இந்த வேட்பாளர்களை தேர்வு செய்யும் விதம் என்பது ஒரு பின்னடைவு ஏற்படுகிறது. அதனால் முன்கூட்டியே நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு களத்துக்கு போகணுன்றதான் எல்லாருடைய விருப்பம். தொண்டர்கள், தோழர்கள், தலைவர்கள் எல்லோரும் இதில் ஒரு மனதாக நேற்றுக்கு பேசி நாம் இந்த வேண்டுகோளை வைக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சருக்கு நேற்றுக்கு வேண்டுகோளை வச்சோம். அது உடனே ஒரு மணி நேரத்தில் அதை அறிவிப்பு செய்திருக்கிறார். 17ஆம் தேதி சட்டப்பேரவை நடக்க இருக்கிறது.
இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். 17, 18, 19, 20 சட்டமன்றம், 21 விடுமுறை, 22 பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி. மாண்பு முதலமைச்சருக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு 70 நாட்களாக காத்திருக்கிறோம் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக குழு அமைத்து அப்படின்னு சொன்னதற்கு பிறகாக நீங்க 22ஆம் தேதி பேச்சுவார்த்தையை திமுக அறிவித்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறீங்க. இது காங்கிரஸ் திமுகவுக்கு கொடுத்த நெருக்கடியா பார்க்க வேண்டியிருக்கு?
இல்லை, இது நெருக்கடியும் இல்லை, குற்றச்சாட்டும் இல்லை. நாங்கள் 70 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தோம். இந்த 70 நாளில் நிறைய ப்ராசஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது தான். இப்போ ஸ்க்ரீனிங் கமிட்டின்னு நாங்கள் எப்போவுமே ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி தேசிய கட்சிக்கெல்லாம் போடுவாங்க. எங்கள் ஸ்க்ரீனிங் கமிட்டி வந்து சிங் டியோ அவர் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர், மூத்த தலைவர்கள் அந்த கமிட்டியில் 5 பேர் இருக்காங்க. அவங்க வந்துட்டு போயிட்டாங்க. இப்போ எந்தெந்த தொகுதிகள் எதை எதை நாம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, இந்த ப்ராசஸ் இருக்குது. இது ஒரு பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்க்கு லாஸ்ட் மினிட்ல இருந்தால் இடமில்லை. இப்போ 70 நாள்னு சொன்னார் கிரீஷ் சோடங்கர்னா அந்த 70 நாள் நிறைய வேலை பார்த்துருக்கலாம். அந்த ஆதங்கம் தானே கண்டி, இது குற்றச்சாட்டோ ஒரு தவறான கருத்தோ கிடையாது.
இப்ப 9 மாதங்களுக்கு முன்னாடி அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சாங்க. அவங்க இன்னமும் கூட தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை தொடங்கல அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு. ஒருவேளை அப்படியான பேச்சுவார்த்தை தொடங்கி தகவல்கள் வெளியில வந்தா அது ஒரு அணிக்கும் இன்னொரு அணிக்குமான வியூகங்கள் வெளியில கசியும் அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டாமா இது?
இல்லை, அது பொருந்தா கூட்டணி, முழுகின்ற கப்பல் அது. பாஜகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக என்னென்ன சிந்திக்க வேண்டியுமோ அந்த சிந்தனை உள்ள கூட்டணி அது. எங்களுடைய கூட்டணி இந்தியா கூட்டணி அப்படி கிடையாது. இது மக்களை நலன் சார்ந்த கூட்டணி, மக்களுடைய சமூக பொருளாதார விடுதலைக்கான கூட்டணி இது. அதனால் அங்கே நிறைய குழப்பம் இருக்குது. அதிமுக இப்போ நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி தலைமையில் இங்கே இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர். இது மாதிரி மோடியோ அமித்ஷாவோ இவங்க 2 பேரும் வந்து இல்லை இல்லை இது பழனிசாமி தலைமையில் இருக்கிற கூட்டணி அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன் சொல்லலை? பிரதமர் வந்தார், எந்த இடத்துலையும் அதிமுகன்ற ஒரு வார்த்தையை பேசலையே, இந்த கூட்டணிக்கு தலைவர் யாருன்னு பேசலையே. அப்படின்னா அவர்களுக்குள்ள இணக்கமாக இல்லை. யார் யாரை விழுங்க போகிறாங்க, யார் யாரை ஏமாற்ற போகிறாங்கன்றது தான் இந்த தேர்தலில் தெரிய போகுது.
மாறா எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் தான் அந்த இணக்கம் இல்லை, அவர்களுக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கு, அவங்க கூட்டணியில நீடிக்கிறதுலயே சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அவருடைய கனவு பகல் கனவு கண்டு கொண்டு இருக்கிறார். அவருடைய கனவு ஒருபோதும் நிறைவேறாது. அவர் எப்படின்னா அந்த arithmetic calculation of the election சொல்லுவாங்க. பாஜகவும் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாங்கன்னா, இதே மாதிரி ஒரு ஒரு கட்சியாக வெளியிலேருந்து எடுப்போமா, எடுத்த உடனே அந்த விகிதாச்சாரத்தை இங்கே குறைப்போமா, அப்போ நமக்கு சாதகமாக இருப்பான்ற. அது ஒருபோதும் நடக்காது. தமிழ்நாட்டு நலனுக்காக, தமிழ்நாட்டு மண்ணுக்காக, தமிழ்நாட்டுடைய கலை, பண்பாடு, கலாச்சாரம், இலக்கியம், உயிரோட்டத்தோடு இருக்கிற இந்த நட்பு எதையுமே காங்கிரஸ் பேரியக்கம் விட்டு கொடுக்காது. தமிழ் மண்ணை காப்பாற்றும்.
ஓகே. திமுக 22ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொன்ன அறிக்கையில ஒரு பட்டியல் போட்டிருக்கிறாங்க, என்னென்ன செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. அது காங்கிரசுக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்தி அப்படின்னு பார்க்கணுமா? நம்ம இவ்வளவு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கிடையில இந்த பேச்சுவார்த்தை நடத்து அது ஒரு ப்ராசஸ் தான். ஆனா அவங்க சொல்லி இருக்கக்கூடிய அந்த பட்டியலை நம்ம உற்று கவனிக்க வேண்டிய தேவை இருக்கா?
இல்லை, அவங்களுடைய பார்வையில் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ணுறாங்க, இடைக்கால நிதிலை அறிக்கை தயார் பண்ணுறாங்க, இது இல்லாமல் கருத்து கேட்கும் கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த pending implementation of the programme, என்னென்னலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமோ, வாக்குறுதி கொடுத்தோமோ அதையெல்லாம் செய்யணும். தொழிற்சாலைகள் கொண்டு வர்றது, முதலீடு இருப்பது, இதில் பிஸியாக இருக்காங்க அவங்க. அது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது எங்களுடைய அது அவங்களுடைய பார்வை. எங்களுடைய பார்வைன்னா இந்த 60-70 நாட்கள் கூட நிறைய வேலை கிரவுண்டில் பார்த்துருக்கலாமோ அப்படின்ற பார்வை இருக்குது. அதனால் இது வந்து குற்றச்சாட்டோ கோபமோ எதுவும் கிடையாது.
ஆனா கடந்த காலங்கள்ல நம்ம தேர்தல் தேதி அறிவிக்கும் போதுதான் தொகுதி பங்கீடு தொடர்பான குழுக்கள் பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை இப்பவே நம்ம முன்கூட்டி நடத்தணும் அப்படிங்கிறது எதுக்காக?
இல்லை, கடந்த கால அரசியல் வேறு, இப்போ நடக்கிற அரசியல் வேறு. தட்பவெட்ப நிலை மாறுகிறது, பருவநிலை மாறுகிறது. இப்போ ஒரு காலத்தில் வந்து மார்கழி மாதம் வந்து பனி பெய்யும், இப்போ மார்கழி மாதத்தில் மழை பெய்யுது. அதே மாதிரி அரசியல்லையும் வந்து எப்படியாவது தமிழ் மண்ணை கைப்பற்றலாமா, தமிழ்நாட்டை அபகரிக்கலாமான்னு ஒரு கூட்டம் காத்துட்டு இருக்கு. இந்த கூட்டத்தை இன்று இருந்து நாம் தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், இப்படிப்பட்ட கட்சிகளிலிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும்ன்றது தான் போராடிட்டு இருக்கோம். எங்களுடைய பார்வை அதுதான்.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மார்கழியில் மழை அப்படிங்கிறது புதிதா வந்திருக்கக்கூடிய கட்சிகளா? அவங்க வந்து ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்குங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைக்கும் போது அதை நோக்கி கூட்டணி கணக்குகள் மாறலாம் அப்படிங்கிறதா?
இல்லை, நான் சொல்கிற தட்பவெட்ப நிலை இயற்கையை சொல்கிறேன், அரசியலை சொல்லலை.
சரி.
அரசியல் சொல்கிற தட்பவெட்ப நிலை ஒரு நாசகார சக்திகள், பாசிச சக்திகள், மதவாத சக்திகள், அதற்கு துணை போகிற சக்திகள் எல்லாம் தமிழ்நாட்டை விழுங்குவதற்கு அனுமதிக்கக்கூடாது. எல்லாத்தையும் எல்லா மாநிலத்திலையும் கலவரம், மத கலவரம், சாதி கலவரம், யாரும் அமைதியாக இருக்கக்கூடாது, அமைதி இன்மையை ஏற்படுத்தணுன்றது துடிக்கிற கட்சிகள்லாம் தமிழ்நாட்டை அபகரிக்க நினைக்கும் போது அதற்கு இடம் எடுத்து விட்டு விடக்கூடாது. நாம களத்துக்கு முன்னணி வீரர்களாக முன்னாடி சொல்லணும். இங்கே பார்வை அதுதான், அது தவிர வேற ஒன்றும் கிடையாது.
இங்க கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு விரிசல் ஏற்பட்டு விட வேண்டும் அப்படிங்கிறத மனதில் வைத்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சிலர் பேசும்போது அது தொடர்பா ஏன் கட்சியினுடைய தேசிய தலைமை எதுவும் எதிர்வினை ஆற்றாம இருக்கிறாங்க?
17ஆம் தேதி மாநில தலைமை எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு பேசின பிறகு நாங்கள் ஒருமனதாக முடிவெடுத்து இனிமேல் கூட்டணி தொடர்பாக அகில இந்திய தலைமை முடிவெடுக்கும். எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள், இவர்கள் சேர்ந்து முடிவெடுப்பார்கள். நாங்கள் எல்லா அதிகாரத்தையும் நீங்களே பேசி நல்வழி காட்டுங்கன்னு விட்டாச்சு. இப்போ அவங்க தான் பேசுவாங்க, அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. இப்போது யாராவது ஒருத்தர் கருத்து சொல்கிறாங்கன்னா அந்த கருத்து கூட சொல்லக்கூடாது தேர்தல் விஷயமா கடுமையாக.
ஆனா தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
வார்ன் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அது தலைமை பார்த்துக்கொள்ளும், அகில இந்திய தலைமை பார்த்துக்கொள்ளும்.
இப்போ கூட்டணியில ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஒரு விவகாரத்துல நேரடியா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒன்று பவர் ஷேரிங் ஒத்து வராது அப்படிங்கிற ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். அது காங்கிரசுக்கு சொல்லப்பட்ட செய்தியா?
இல்லை, அது யாருக்கு வேணாலும் சொல்லப்பட்ட செய்தியாக இருக்கலாம். அவருக்கு பேசுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. அவருடைய கட்சி சார்பாக ஆட்சி சார்பாக அவருக்கு உள்ள உரிமையை பேசுகிறார். எங்களுக்கு என்ன தேவைன்றதை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பெறும் பேசுவாங்க. பேச்சுவார்த்தை மூலியமா சுமூகமாக எல்லாம் தீர்க்கப்படும். அதனால இவர் சொல்லிட்டாரேன்றதுக்காக எல்லாமே முடிஞ்சு போச்சா, பிணக்கு வந்துடுச்சா, கருத்து வேறுபாடு வந்துடுச்சா, தேர்தல் கூட்டணி நடக்குமா நடக்காதா, இருக்குமா இருக்காதா அப்படின்லாம் இதுக்குள்ளே போக முடியாது. எங்களுடைய தேவைகள் எங்களுடைய கருத்தை எங்கள் தலைவர்கள் சொல்கிறாங்க, அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் உட்காந்து பேசி சரி பண்ணுவாங்க. இதுக்காக கூட்டணியில் நெருடல் பிரச்சனை அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற முழக்கம் மிக அதிகமா எழுந்த போதுதான் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் இங்க தமிழ்நாட்டுல தொடங்குச்சு. ஸோ அப்ப முதலமைச்சர் சொல்றாருன்னா அது யார் பேசினார்களோ அவர்களுக்கான பதில் தானே எடுத்துக்க முடியும்.
இல்லை, யார் கேட்குறாங்களோ அதுக்கு தான் பதில் சொல்கிறாரு. தமிழ்நாடு வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குக்கான உகந்த மாநிலம் இல்லை. இது திமுகவுக்கும் தெரியும், காங்கிரஸ் தலைவருக்கும் தெரியும்னு அவர் சொல்கிறார். இது அவருடைய கருத்து. ஆனால் இறுதி முடிவு எடுப்பது எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி. அவங்க முடிவெடுப்பாங்க, அவங்க பேசுவாங்க. எது தமிழ்நாட்டுக்கு சரியோ, எது தமிழ்நாட்டு அரசியலுக்கு உகந்ததோ அந்த முடிவை நல்ல முடிவை எடுப்பார்கள். எந்த முடிவு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எடுத்தாலும் அதை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வரவேற்கும்.
நீண்ட காலம் கூட்டணியில தொடர்ந்துகிட்டு இருக்கீங்க, திமுக கூட்டணியில. தமிழ்நாட்டினுடைய ஒரு அரசியல் அப்படிங்கிறதும் திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையில இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறதும் உங்களுக்கும் நல்லாவே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டுக்கு கூட்டணி ஆட்சி ஒத்து வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் நினைக்கிறேன்றது நான் ஒரு தலைவராக இருந்து சொல்கிறது வேறு, இண்டிவிஜுவலான்னு சொல்கிறது வேறு. இப்போ 96இல் பார்த்தீங்கன்னா 2006இல் வந்து 96 சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக கிட்ட இருந்துச்சு, காங்கிரஸ் கிட்ட 34 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அப்போது எங்களுடைய தலைவர் பெருமக்கள் எல்லோரும் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில் இருக்க வேண்டும்னு ஒரு அமைச்சரோட கேட்கல. 5 வருடம் ஆட்சி செய்வதற்கு அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். பட் இதுதான் அரசியலுடைய விட்டு கொடுத்து போதல். ஒரு அரசியலில் வந்து இல்லை உங்ககிட்ட மெஜாரிட்டி இல்லை, நாங்கள் தான் மெஜாரிட்டி டிசைட் பண்ணுறோம், எங்களுக்கு இதெல்லாம் டிமாண்ட் வேணும் அப்போ வைக்கவே இல்லை. அந்த அரசியல் ஒரு நாகரிகமான அரசியலும் மரியாதைக்குரிய அரசியலும் முத்தமிழறிஞர் கலைஞர் மேலே இருந்த பற்று, அவர் இந்த தேசத்தினுடைய மூத்த தலைவர், எப்படியெல்லாம் எங்கள் அகில இந்திய தலைமையும் தமிழ்நாடு தலைவரெல்லாம் பார்த்தாங்க. ஆனால் இப்போது இந்த காலகட்டத்துக்கு எங்கள் அகில இந்திய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதை கண்டிப்பாக செவி சாய்ப்பார்கள்.
ஆனா தமிழ்நாட்டினுடைய களம் என்னவா இருக்கு அப்படிங்கறத திரு selvaperunthagai தானே தேசிய தலைமைக்கு சொல்லணும்.
நாங்கள் சொல்லியிருக்கோம், பேச வேண்டியதை பேசியிருக்கோம். எங்கள் கட்சிக்கு எது சரியோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு எது சரியோ, கூட்டணி தோழமைகளுக்கு எது சரியோ, அது எல்லாத்தையும் விவாதம் பண்ணியிருக்கோம்.
மாறா இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் போன்றவர்கள் இப்போ முதலமைச்சர் பேசிய பிறகாகவும் கூட 2006 போல 2026 விட்டுறக்கூடாது, மக்கள் தான் முடிவு செய்யணும் கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படிங்கிற கருத்தை சொல்வதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, ஆட்சி கூட்டணி ஆட்சி எல்லாத்துக்குமே வந்து முடிவு செய்பவர்கள் மக்கள் தானே. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற ஆட்சி தான் நடைபெறும்.
ம்.
என்ன சொல்ல போனால் பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஆட்சி தான் நீடிக்கும் அது. ஆகையால் இந்த கருத்து வந்து நான் என்ன சொல்கிறேன், பொதுவெளியில் பேசக்கூடாதுன்னு வாய்ப்புட்டு போட்டிருக்காங்க எங்களுடைய அகில இந்திய தலைமை. அதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன்.
ம்.
அரசியலை பற்றி கேட்டால் அகில இந்திய தலைமை முடிவு பண்ணும்.
ஓகே. ஆனா இங்க தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
அதுக்கு மேலே பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ முடிவு எடுத்து நடவடிக்கை எடுப்பாங்க.
தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ஒரு கூட்டணி ஆப்ஷன் இருக்கு, அந்த டோர் ஓப்பனா இருக்கிற காரணத்தினாலதான் இப்படி ஒரு நெகோசியேஷனை காங்கிரஸ் வந்து எழுப்புறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
அப்படி இல்லை, ஒரு ஒரு தேர்தல்லையும் வந்து சீட் ஷேரிங், தொகுதி பங்கீடு அப்போது இது மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்தான் செய்யும்.
ம்.
நாம் கேட்ட தொகுதி கிடைக்காது, அவங்க கேட்ட தொகுதி நம்மகிட்ட இருந்து எடுக்கணும்னு பார்ப்பாங்க. எப்படி ஒருவருக்கு ஒருவர் புரிதலோடு இந்த இந்தியா கூட்டணியை மேலோங்கி கொண்டு செல்ல வேண்டும் என்றது தான் எங்களுடைய பார்வை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பார்வை. என்ன சொல்ல போனால், நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு வந்துச்சு. தொகுதி பங்கீடு வரும்போது நான் கேட்டேன், எனக்கு திண்டுக்கல் வேணும்னு கேட்டேன்.
ம்.
இப்போ மாண்பு முதலமைச்சர் திண்டுக்கல் எடுத்துக்குங்க அப்படின்னாரு. ஏன்னா திண்டுக்கல் வந்து ரொம்ப எளிதாக வெற்றி பெறக்கூடிய தொகுதி. அப்போ என்ன பண்ணிட்டார் அண்ணா, இன்னொரு ஒரு கேண்டிடேட் வந்து ஒரு இடத்துல நிற்கிறாங்க, அவங்க கொஞ்சம் வலிமையானவங்க, அது உங்களால் எதிர்கொள்ள முடியாது, அதனால் நாங்கள் தான் எதிர்கொள்ள போகிறோம் அதை அப்படின்ட்டு திண்டுக்கல்ல இன்னொருத்தருக்கு யாருக்கு கொடுத்தோமோ கொடுத்துட்டு நீங்கள் வேறு தொகுதிக்கு போயிடுங்க, நாங்கள் மோதுறோம், நாங்கள் வெற்றி பெறுவோம், இந்த பிரச்சனையை, இந்த சங்கடத்தை, இந்த ஃபைட்டை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னாரு.
ஓகே. ம். ம்.
ஒரு காலத்தில் எப்படின்னா ஏபிசிடின்னு பிரித்து வச்சுருப்பாங்க. 100% வெற்றி பெற முடியும்ன்ற தொகுதியை கொஞ்சம் கொடுப்பாங்க, வெற்றி பெற முடியாதுன்றதை கொஞ்சம் எடுத்துக்கணும்னுவாங்க அவங்க.
ம்.
ஆனால் இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அப்படி இல்லை, எங்கெங்கெல்லாம் ஃபைட் இருக்கோ அதை நாங்கள் எடுத்துக்கிறோம், ஈஸியாக வெற்றி பெற தொகுதியை கூட்டணி கட்சி கொடுக்கணும்னு அதுதான் அவருடைய பெருந்தன்மை, அவருடைய மேலாண்மை.
ஓகே. ம்.
எல்லா கூட்டணி கட்சிகளையும் ஒருங்கிணைத்து செல்ல வேண்டும். எப்படி ஒரு முடிவை அவர் எடுப்பார் நானே எதிர்பார்க்கல.
ஓகே.
பிரச்சனையெல்லாம் நான் எதிர்கொள்கிறேன், என்னோட தோழமை கட்சிகள் எளிதாக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை கொடுக்க வேண்டும் அப்படின்ற அந்த மனசு இருக்கு அவர்.
ம். ம். இப்படி ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படிங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஈவன் முதலமைச்சர் பேசும்போதும் சொல்றாரு, திரு ராகுல் காந்திக்கும் தனக்குமான உறவு, அந்த ஒரு சகோதரத்துவம் அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு, நாங்க ஒரு குடும்பமா பாக்குறோம் அப்படிங்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டுல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு பேசக்கூடியவர்களை ராகுல் காந்தி ஏன் ஒரு வார்த்தை சொல்லி நிறுத்த மாட்டேங்கிறார்?
தலைவர், நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி, கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேஜியார். அவர்கிட்ட நானே சொல்லியிருக்கேன், இதெல்லாம் வந்து it's not advisable, இதை நம்ம அவங்களுக்கு கருத்துரை சொல்லணும், இது மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவரும் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. 1-2 பேர் பத்திரிக்கை வரும்போது எமோஷ்னலாக சொல்லிடுறாங்க, பேசிடுறாங்க, அது வேற. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். கோயம்புத்தூருக்கு தேர்தலுக்கு எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்க ராகுல் காந்தி அவர்கள் வரார். பிரச்சாரம் போகிறதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் இறங்கி கடைங்கள்லாம் பார்க்குறாரு. ஒரு கடையும் இல்லை. ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறாங்க. அப்போது கேட்குறாரு, இங்கே எங்கன்னா ஸ்வீட் ஸ்டால் இருக்குமா அப்படின்ட்டு. எங்கேயுமே இல்லை. கடைசியில் பார்த்தா ஒரு இடத்துல இருக்குது, ஒரு மதில் சவர் டிவைடர் இருக்குது.
ஆமா.
அதை எகிரி குதிச்சு போயிட்டு அவரே காசு கொடுத்து இனிப்பு வாங்கிட்டு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்தாரு.
ம்.
அப்போ வந்து சார் thanks sir அப்படின்னாரு. இப்போ நீங்கள் சார்லாம் சொல்லக்கூடாது, பிரதர்ன்னு சொல்லணும். அப்போ நான் தான் கூட இருக்கேன்.
ம்.
இனிமேல் brother, you are my brother, I am your brother, you are my elder brother அப்படின்னார். அதை பொதுக்கூட்டத்துலேயும் மாநாட்டிலேயே சொன்னார். நான் யாரையும் இந்தியாவில் வந்து பொலிட்டிக்கல் லீடர்லாம் பிரதர்னு கூப்பிட மாட்டேன், இவர் என்னுடைய அண்ணன் மாதிரி, is I like my elder brother அப்படின்னு பேசினார்.
okay.
எதுக்காக சொல்கிறேன்னா, அவங்களுக்குள்ளேயே ஒரு பேண்டேஜ் இருக்குது, ஒரு நட்பு வட்டம் இருக்குது.
ம்.
அவருடைய குடும்பத்தில் ஒருவராக இவரும், இவருடைய குடும்பத்தில் ஒருவரும் ரொம்ப நேசத்தோடு பழகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வராது, பேசி தீர்த்து கொள்வார்கள்.
ஓகே.
இப்போ தலைவர் ராகுல் காந்தி கேட்குறாரு, அம்மா சோனியா காந்தி கேட்குறாங்கன்னா மறுதளிச்சிருவாரா முதலமைச்சர்?
ம். ம்.
இந்த அன்பு, பாசம், அந்த உறவு என்பதற்கு கட்டுப்படுவார்.
ஓகே.
அதே மாதிரி அவங்க இவர் கேட்குறாரு முதலமைச்சர், அவங்ககிட்ட இதெல்லாம் விட்டு கொடுக்கணும், இது தகுந்ததெல்லாம் அவங்களும் விட்டு கொடுப்பாங்க.
ம்.
அதனால் இந்த உறவு என்பது ஒரு உண்மையான நேர்மையான உறவு வந்து மூன்றாம் தலைமுறையை தொடர்ந்துட்டு இருக்கு.
ம். இந்த கேள்வி எழுறதுக்கான காரணம் என்னன்னா சார், தலைவர்கள் மட்டத்துல அது எளிதாயிரலாம், ஆனா தொண்டர்கள் மட்டத்துல அது எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதை யாரும் அவளை ஈஸியாக
களத்துல தேர்தலுக்கு வேலை பார்க்க போற தொண்டர்கள் நிச்சயமா இவர் ஒரு தலைவர் இப்படி பேசிட்டாரு நம்ம கட்சியை அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும்போது அது எப்படி வேலை பார்க்கறதுக்கான ஒரு யதார்த்தமான சூழலா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த இந்திரா காந்தி குடும்பம் என்ன நினைக்குதோ அதான்.
ம்.
செல்வ பெருந்தகையாக நான் இந்த கட்சிக்கு வந்தது இந்திரா காந்தி குடும்பத்துக்காக தான் கட்சிக்கு வந்தேன்.
ஓகே.
ஏன்னா அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய தியாகம், அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய நேசம், இது மாதிரி மனிதனை மனிதர்களாக நேசிக்க வேண்டும் என்பதெல்லாம் அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து நான் கற்றுக்கணும் தான். இன்றைக்கி வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து ஒரு கண் என்றால் இன்னொரு கண் வந்து இந்திரா காந்தி அந்த குடும்பத்தை தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் விளிம்பு நிலை மக்கள், மலைவாழ் மக்கள், எங்கெங்கெல்லாம் வாய்ஸ்லெஸ் பீப்புளாக இருக்காங்களோ, ஃபேஸ்லெஸ் பீப்புளாக இருக்காங்க, அவங்களுக்கு குரல் கொடுக்குற ஒரு குடும்பம். ஆகையால் அவங்க என்ன முடிவு செஞ்சாலும் நாங்கள் எடுத்துக்குவோம்.
இப்ப இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இவர்களினுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு விடும், ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னா எதிரணியில் இருக்கக்கூடிய அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணி தொடர்ச்சியாக திமுக கூட்டணி வலுவா இல்ல வலுவா இல்ல அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வாதம் ஏற்புடையதா பாக்குறீங்களா?
அதெல்லாம் உண்மைக்கு புறம்பான வார்த்தை.
ஏன் அப்படி சொல்றீங்க? கூட்டணி வலுவாதான் இருக்கு அப்படின்றீங்க.
எங்கள் கூட்டணி வலிமையாக இருக்குது, அவங்க இது வலிமையாக இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
எங்கள் கூட்டணி இன்டாக்டாக இருக்குது, நாங்கள் இன்டாக்டாக இல்லைன்னு எப்படி அவங்க சொல்ல முடியும்? இது வந்து இயற்கை கூட்டணி, ஐடியாலஜிக்கல் அலைன்ஸ்.
ம்.
இது வந்து எல்லா மக்களுக்குமான தளம் இந்த இந்தியா கூட்டணி பிளாட்ஃபார்ம். ஆனால் அதுமாதிரி என்டிஏவை சொல்ல முடியுமா? பாஜக அதிமுக சொல்ல முடியுமா? வராரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, ஒரு மாநாடு நடக்குது, எல்லா தலைவர்களும் இருக்காங்க. அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாரு? இது வந்து குடும்ப ஆட்சி நடக்குது இங்கே. இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, அன்புமணி யாருடைய குடும்பம், யாருடைய மகன், எந்த அரசியல் தலைவருடைய மகன்?
ம்.
இந்த பக்கம் GK Vasan இருக்காரு, யாருடைய மகன், எந்த அரசியல் கட்சியோட தலைவர் மகன்? அங்கே டிடிவி தினகரன்றாரு, யாருடைய புதல்வர் அவர், யாருடைய கசின் அவர்?
ம்.
எல்லாம் அரசியல் பின்புலத்திலிருந்து அந்த குடும்பத்திலிருந்து தான் வராங்க. இவங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி நடக்குதுன்னு பேசுவார். ஒரு கை பிறரை காட்டினா 4 விரல் உங்களை காட்டுதுன்றதை வந்து அடிக்கடி மறந்துடுறாங்க அவங்க.
ஓகே.
ஆகையால் வந்து அந்த கூட்டணி வந்து ஒரு பொருந்தா கூட்டணி.
ம்.
இப்போ தேர்தலுக்கு பிறகு எப்படி வந்தாலும் நிலைமை, டெபாசிட் வாங்கினாலும் டெபாசிட் வாங்கினாலும் வாங்கவில்லை என்றாலும் அதிமுக என்பது முழுமையாக ஆக்டோபஸ் எப்படி உட்கொள்வதோ அது மாதிரி அந்த கட்சியை கையில் எடுக்க போகிறாங்க.
ஓகே.
இதுதான் யதார்த்தம்.
மத்தியில ஆளும் கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டுல தங்களுடைய கால் பதிக்கணுங்கிற நோக்கத்தோட பாஜக செயல்படுறாங்க. அதுவும் இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 20% இடங்களை நாங்க அதிமுகவிடமிருந்து கேட்டு பெறுவோம் அப்படிங்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இப்போ இது புதுமை ஒன்றும் இல்லையே, இவங்க தொடர் முயற்சி தானே இது.
ம்.
சட்டமன்றத்தில் முயற்சி பண்ணாங்க தோல்வி, நாடாளுமன்றத்தில் முயற்சி பண்ணாங்க தோல்வி, 3 நாடாளுமன்றத்தில் முயற்சி பண்ணாங்க தோல்வி. 40க்கு 40 இந்தியாவில் எந்த கட்சியாவது வாங்கியிருக்கா? 40 40 100% ரிசல்ட், 100% வெற்றி தமிழ்நாட்டில் தானே.
ம்.
அப்போ தமிழ்நாட்டு மண் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இல்லைன்றது தானே ஆகிப்போச்சு.
ஓகே.
அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் டைம் இருக்குது, ஒரு மாதத்துக்கு மேலே காலங்கள் இருக்குது.
ம். ம்.
அந்த காலங்களில் நாம் எப்படி மக்கள் வாக்களிக்க போகிறாங்க, யார் ஆட்சி அமைக்க போகிறாங்கன்னு எல்லோருக்கும் தெரிய போகுது.
ஓகே. இப்போ சீக்கிரமா ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்குறது, சீக்கிரமா தொகுதி பங்கீட்டை முடிவு செய்வது அப்படிங்கிறது எதிரணிகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி ஆயிராதா? அந்த வியூகத்தை அவங்க தெரிஞ்சுக்கும் பட்சத்துல அவங்க வந்து அதற்கு மேலா இன்னொரு வியூகத்தை வகுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு ஆயிரும்.
இல்லை, இதில் ஒரு வியூகமும் கிடையாது.
ம்.
என்ன வியூகம் இருக்குது?
இல்ல, இப்ப நான் கேட்கறது எதிரணிகளில் அவங்க ஒரு வியூகத்தை அமைச்சிடலாம் இல்லையா? இந்த இடத்துல இந்த கேண்டிடேட் நிக்கிறாங்க, அவங்களுக்கு மாற்றா நம்ம இப்ப ஒருத்தரை போட்டோம், இந்த கூட்டணி கட்சிக்கு போட்டோம்னா வெற்றி பெறலாம்.
சரி, மாற்றா போடுறீங்க, எங்களுக்கு தான் டைம் இருக்குது, நாங்கள் மாற்றிடுவோம்ல, கேண்டிடேட்டை மாற்றிடுவோம்ல.
ம்.
ஸோ அந்த அந்த வாய்ப்பை நீங்க எதிரணிக்கு ஏன் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன்.
நாங்கள் யாருக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கல. எங்களுடைய பார்வை காலதாமதப்படுத்தாமல் சீக்கிரம் ஃபீல்டுக்கு போகணும், அவ்வளோதான்.
ஓகே. தமிழ்நாட்டில் இப்போ ஒரு 4 முனை போட்டி ஏற்பட்டிருக்கு. பிரதானமா திமுக அதிமுக அணி, இந்தியா என்டிஏ அணி, அதை தாண்டி தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு 4 முனை போட்டி. இது திமுக கூட்டணிக்கு ஒரு சவாலா மாறி இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா?
எப்படி திமுக கூட்டணியின் நன்மை தானே. 4 முனை போட்டி வந்து பேஸ் ஓட்டுன்னு ஒன்று இருக்குது, ஹார்ட்கோர் ஓட் பேங்க்னு ஒன்று இருக்குது. பேஸ் ஓட்டு திமுகவுக்கு, பேஸ் ஓட்டு காங்கிரஸுக்கு. இந்த ஹார்ட்கோர் ஓட் பேங்க் இருக்குது பாருங்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், லிங்குஸ்டிக் மைனாரிட்டி, இவங்களாம் யாருக்கு போடுவாங்க? காங்கிரஸ் தான் இந்த தேசத்துடைய பாதுகாப்பு. காங்கிரஸ்லாம் தேசம் இல்லை, காங்கிரஸ் தான் இவங்களை பாதுகாக்கும், காங்கிரஸ் தான் இவங்களுக்காக குரல் கொடுக்கும். என்ஆர்சி சிஏஏ வரும்போது யார் குரல் கொடுத்தது, யார் போராடுறது? ஆகையால் இந்த கணிப்பு எல்லாம் தூள் தூளாகிடும்.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, கூட்டணி முடிவெடுக்கிறதுலயே காங்கிரஸ் ரெண்டா பிரிஞ்சிருக்கு தமிழ்நாட்டுல அப்படிங்கிறாங்க.
அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய கனவு எப்படியாவது பிரித்து வெளியே அனுப்பிடலாமா, வீக்கெண்ட் பண்ணலாமா திமுக கூட்டணி. அது ஒருபோதும் அவருக்கு எந்த அளவுக்கு சிந்தனைகள் இருக்கோ, எந்த அளவுக்கு நினைக்கிறாரோ அதே தானே நாங்களும் நினச்சிட்டு இருக்கோம். என்ன உங்களுக்கு நான் அவ்வளோ பெரிய அக்கறை காங்கிரஸ் பேரியக்கத்து மேலே?
தமிழ்நாட்டுல நீண்ட காலமா ஆட்சியே பிடிக்க முடியாத சூழல்ல காங்கிரஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம 1967 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதிலிருந்து இதுவரை வாய்ப்பில்லை. 2006 ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எல்லோரும் சேர்ந்து கலைஞர் ஆட்சி செய்யட்டும், நான் வெளியிருந்து ஆதரவு கொடுக்கணும், ஆதரவு கொடுத்தேன்.
தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி திமுகவையும் திமுக கூட்டணியும் தான் எதிர்க்கணும், மாறா அவங்க பாஜக கூட்டணியை எதிர்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் முன்வைக்கிறாங்க. <laughs>
எனக்கு பதில் இல்லை, அது அவங்கள தான் கேட்கணும்.
ஏன்னா அப்படி ஒரு சக்தி வந்திருக்கிறார், புது சக்தி வந்திருக்கிறாருன்னா அவர் இவங்களை தான் எதிர்க்கணும், எங்களை எதிர்க்க கூடாதுன்னு அப்படி சொல்றாங்கன்னா அதுல என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு பாக்குறீங்க?
பயன்படுத்த பார்க்குறாங்க, பயன்படுத்தணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவர் ஏதாவது பொலிட்டிக்கலாக பயன்படுத்தலாமா, எதுக்காவது ஆதாயத்துக்கு உதவுவாரா, அப்படி தான் பார்வை.
ஓகே.
அதை விட வேற ஒன்றையும் பார்வை இருக்க முடியாது,
விஜய் இந்த தேர்தலில் திமுகவுக்கோ கூட்டணி கட்சிகளுக்கோ ஒரு சவாலா இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சொல்ல முடியாது. Anything will happen. India கூட்டணி இப்போ வரைக்கும் பலமாக இருக்குது. 45+ விழுக்காடுக்கு மேலே வாக்கு வங்கி இருக்குது. 45 விழுக்காடுக்கு மேலே இருந்தாவே பெரிய ஓட் பேங்க் தானே.
ஓகே.
200 தொகுதிக்கு மேலே வெற்றி பெறலாமே. அக்ராஸ் the state நீங்கள் எங்கே எடுத்தாலும் 45 விழுக்காடுக்கு மேலே தான் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு வங்கி.
ஓகே. இப்போ திமுக கூட்டணியில டாக்டர் ராமதாஸ் உள்ள வரணும் அப்படின்னு சொல்றதோ அல்லது தேமுதிக உள்ள வரணும்னு சொல்றதோ அது தொடர்பாக நீங்கள் தெரிவித்த கருத்துக்களோ அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துச்சுன்னு பாக்குறீங்களா?
நான் ஒருபோதும் அந்த கருத்தை சொல்லவே இல்லை. என்கிட்ட மதுரையில் பத்திரிகையாளர் கேட்டாங்க, பாமக வந்தால் ஏற்றுக்கொள்வேன், அதை நான் முடிவு பண்ண முடியாது, மாண்புமிகு முதலமைச்சர் முடிவு பண்ண, இந்த கேள்வி அங்கே கேளுங்கன்னு.
ஓகே.
அதுக்கு மேலே நான் ஒன்றுமே சொல்லலை. இதை இட்டுக்கட்டி ஒரு செய்தியில் வந்து அதுக்கப்புறம் கண்டனங்கள், அப்புறம் கண்டனம் திரும்ப பெறுவது,
இப்போதைக்கு ஆஸ் ஆஃப் now நீங்க வந்து களத்தை எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாடு தேர்தல் களம் எப்படி இருக்கு? யாருக்கு சாதகமானதா இருக்கு?
45 விழுக்காடுக்கு மேலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு ரொம்ப வலிமையாக இருக்குது. குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள், முதியவர்கள் எல்லோருக்குமான திட்டங்களை போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லோரும் வாக்களிக்க தயாராக இருக்காங்க.
கூட்டணி அறிவிப்பு முடிவானதிலிருந்து தொடர்ச்சியா பாஜகவினுடைய தலைவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி பிரதமர் தொடங்கி பியூஷ் கோயல் தொடங்கி எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீக்வெண்டா வரகிறது அப்படிங்கிற ஒன்றை செய்கிறாங்க. ஸோ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தேசிய தலைவர்கள் திரு ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே போன்றவர்களுடைய தமிழ்நாடு பயணத்திட்டம் என்னவா இருக்கு?
தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவி பிரியங்கா காந்தி அவர்கள் வரவிருக்கிறார்கள். நாங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். பிப்ரவரி மாத இறுதியில் எல்லா தலைவர்களும் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இங்கே நாங்கள் அழைத்து வந்து பிரச்சாரம் செய்வோம்.
கூடுதல் இடங்கள் அப்படிங்கிறது தான் திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளினுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. கடந்த காலங்களை காட்டிலும் நாங்கள் கூடுதலா இடம் கேட்போம், கூடுதலா இடம் கேட்போம் அப்படின்னு சொல்றது. ஸோ அது இந்த முறை காங்கிரசுக்கு எந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு பாக்குறீங்க? எவ்வளவு இடங்கள் கேட்பதற்கான திட்டம் இருக்கு?
இல்லை, எங்களுக்கு உரிய நாகரிகமான மரியாதைக்குரிய இடத்தை கொடுப்பார்கள் மாண்பு முதலமைச்சர். எங்கள் அகில இந்திய தலைமை இது விஷயமா பேச இருக்கிறாங்க. ஏற்கனவே பேசியிருக்காங்க, இன்னும் பேச இருக்கிறார்கள். பேசிய பிறகு ஒரு நல்ல முடிவு வரும். அந்த முடிவை நான் நியூஸ் 18 நேயர்களுக்கு சொல்வேன்.
தமிழ்நாடு தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எங்களோடு பங்கேற்று பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.